Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா ரயானோட ஃபேமிலி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்த உடனே ரயான் வந்து முழுக்க முழுக்க தெலுங்குல பேச தொடங்கிட்டாரு. என்னடா தமிழ் Bigg Boss ஷோ தான் பாத்துக்கிட்டு இருக்கோமா இல்லைன்னா தெலுங்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஷாக் ஆயிருச்சுங்க. ஆமாங்க, பொதுவாகவே இந்த கோவா கேங்ல இருக்கிற 3 பேருமே தெலுங்கு தான். ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், 3 பேருமே தெலுங்கு தான். விஜய் சேதுபதியுமே அவங்களுக்கு தானே சொம்பு தூக்குவாரு. சரி, என்னதான் இருந்தாலும் இவங்களோட ஃபேமிலி வந்த உடனே எப்பா உன் கூட சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல சௌந்தர்யா ஜாக்லின் 2 பேருமே துரோகிகள்பா, நீ உன்னோட கேமை தான் ஆடணும், நீ அவங்க கூட சேராத அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுலயும் அவங்க அக்காவை பொறுத்தளவுல செமகான்ல வந்திருக்காங்க. நீ யாரையுமே நம்பாத, நிழல கூட நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ரயான் வந்து ஏன் ஜாக்லினை கூட நம்ப கூடாதா, அவ உண்மையா தானே இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துலயும் அவங்க வந்து இல்ல நம்பவே நம்பாத, எல்லாருமே சுயநலவாதிகள் தான், உனக்கு உண்மையா இருக்கிற மாதிரி போலியா நடிக்கிறாங்க, அதனால யாரையுமே நம்பாத, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க வின் பண்றதுக்கான எல்லா தகுதியுமே உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, அதனால உன்னை அடிச்சு காலி பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் Nomination ஃப்ரீ பாஸ் உனக்கு கிடைச்சது, நியாயம் இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா முத்துக்குமாரனா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Nomination ஃப்ரீ பாஸ் ரயானுக்கு போயிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மேல நான் கொலவெறில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா பேசுறாங்க. அதுல அவங்க அம்மா சொன்னது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏலே உன்னை எப்படிடா வளர்த்தேன், Bigg Boss வீட்டுக்குள்ள எதுக்குடா வந்த, சௌந்தர்யா காலை அமுக்கிக்கிட்டு இருக்கியே, உனக்கே அசிங்கமா இல்லையா, காலெல்லாம் அமுக்காதடா, பாக்குறதுக்கே கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அதே நேரத்துல Bigg Boss வந்து உங்களுக்கு யார் மேலேயாவது முரண்பாடு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ரயானோட அக்கா வந்து எனக்கு முத்துக்குமரன் மஞ்சரி இவங்க 2 பேரு மேலையுமே முரண்பாடு இருக்குது, Nomination ஃப்ரீ பாஸுக்கு ரயான் தகுதி இல்ல அப்படிங்கறத பல இடங்கள்ல அவங்க பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் டாஸ்க் எல்லாமே சூப்பரா விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏக்கா தெலுங்கக்கா, நீங்க பேசுறது சரிதானாக்கா? ஆடியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் செங்கலோ செங்கல் டாஸ்க்ல ரயான் வந்து எந்த முயற்சியுமே எடுக்கல. ஆமா தானங்க, ஜாக்லின் கூட பல பேருகிட்ட மல்லு கட்டினாங்க. ப்ளூ டீம் தான் முழுக்க முழுக்க தொண்டை தண்ணி வத்த சண்டையும் போட்டானுங்க. மொத்த பலமும் ட்ரை ஆற அளவுக்கு எல்லாரு கூடயும் சண்டையும் போட்டாங்க. ரயான் வந்து நோகாம நொங்கு தான் சாப்பிட்டாரு. உண்மையாவே ரயானுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் போறதுக்கு காரணமே ஜாக்லின் தான். ஜாக்லின் மட்டும் இல்ல அப்படின்னா கண்டிப்பா முத்துக்குமரன் வந்து மஞ்சள் அணிக்கு சப்போர்ட்டே பண்ணிருக்க மாட்டாரு. இப்படி முழுக்க முழுக்க ரயான் வந்து அந்த டாஸ்க்ல சேஃப் கேம் தான் ஆடினாரு. கொஞ்சம் முன்னாடி உங்க தம்பி உங்ககிட்டயே சொல்லிருப்பாரு, செங்கலோ செங்கல் டாஸ்க நான் விளையாடவே இல்ல, எனக்கு முன்னாடியே கையில ஒரு இன்ஜுரி இருந்ததுனால இது பிசிக்கல் டாஸ்க், அதனால விளையாடக்கூடாது அப்படிங்கறதுக்காக நான் ஒதுங்கி தான் இருந்தேன் அப்படிங்கறத அவனே அவன் வாயால சொல்லிட்டானே. மறுபடியும் எதுக்காக நீ முத்துக்குமரன் மேலையும் மஞ்சரி மேலையும் பாயிர, அவங்க 2 பேரும் தமிழர்கள் அப்படிங்கறதுனாலயா? எப்பா நான் மொழி ரீதியெல்லாம் பிரிக்கல, இந்த இடத்துல இவங்க பண்ணது தப்பு. ஆமாங்க, பெஸ்ட் ஒஸ்ட் தேர்வுல கூட எல்லாருமே ரயானை தான் சொல்லிருப்பாங்க ஒஸ்டுக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உனக்கெல்லாம் தகுதியே இல்ல, செங்கலோ செங்கல் டாஸ்க்ல நீ விளையாடவே இல்ல, மத்தவங்க எல்லாரையுமே பலியாடாக்கி தான் உனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க.
இது எதையுமே இந்த அக்கா பார்க்காம உள்ள வந்திருக்காங்க போல. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் முன்னாடி அவங்க தம்பியான ரயானே அவங்க கிட்ட நேரடியா சொல்றான், நான் அந்த டாஸ்க் ஒழுங்கா விளையாடல, மத்தபடி எல்லா டாஸ்கையும் விளையாண்டேன் அப்படிங்கறத அவன் வாயாலேயே அவன் சொல்றான். இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரன் மேலையும் மஞ்சரி மேலையும் வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆச்சு. அதே நேரத்துல அந்த அக்கா வந்து தம்பிக்கு அட்வைஸ் கொடுத்ததெல்லாம் நல்லதுதான், அதாவது நீ யாரையும் நம்பாதப்பா, சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் உன்னை தேவைக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது ஓகே தான். அதே மாதிரி அவங்க அம்மா வந்து நீ யாரு காலையும் பிடிச்சு விடாதடா, பாக்குறதுக்கு கேவலமா இருக்குது அப்படின்னு சொன்னதும் ஓகே தான். அதே நேரத்துல செங்கலோ செங்கல் டாஸ்க்ல நீ சூப்பரா விளையாண்ட, உனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் தகுதி இல்லைன்னு சொன்னது மஞ்சரி முத்துக்குமரன் பண்ண தப்புன்னு சொன்னதை யாராலையும் ஏத்துக்க முடியாது, என்னால ஏத்துக்க முடியல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மஞ்சரி இந்த ரெண்டு பேரு மேலையும் வீண் பழி போடுற ரயான் அக்காவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.